அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு 25 ஆண்டுகளுக்கு பிறகு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் ராசியின் உச்ச அதிபதியான குரு பகவானும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து லாபஸ்தானத்தில் குரு மங்கள யோகத்தை வலுவாக உறுதிப்படுத்தி கொடுப்பதால் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் குரு மங்கள யோகத்தின் காரணமாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் இந்த இரு கிரகநிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பது என்பது உச்சபட்ச வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டம சனியின் பிடியில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் எதிர்பாராத சிறப்பான வளர்ச்சி நிறைந்த தருணங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக குரு மங்கள யோகத்தின் காரணமாக உண்டு. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் இரு கிரகநிலைகளும் சஞ்சரிப்பதால் திருமணம், நல்ல வரன் கிடைத்த திருமண பாக்கியம் அமைவதற்கான யோகமும் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையில இந்த நேரத்தில் சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருப்பதற்கான யோகம் உண்டு. துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். கல்யாண கனவுகள் நினைவாகும். கடமையில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு அனைத்து விதமான பணிகளையும் துரிதமாக செய்து முடிப்பீர்கள். சகோதரர்களின் ஒத்துழைப்பு மிக சாதகமாக இந்த தருணத்தில் கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட உத்தியோக ரீதியான நன்மைகள் உங்களை தேடி வரும். தொழில்துறை ரீதியான சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை, அரசியல் துறையிலும் உச்சபட்ச வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குருவின் மங்கள யோகத்தின் காரணமாக பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு மிக பெரிய அளவில் பூர்த்தியாவதற்கான யோகம் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. புதிதாக விவசாய நிலம், பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகமும் அதை சார்ந்த முயற்சியில் நல்ல வெற்றி வாய்ப்பும் கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் குரு மங்கள யோகத்தின் காரணமாக நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு.